ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஒரு இடத்துல வசமா மாட்டிக்கிட்டாங்க. அங்க பார்த்தா செத்து செத்து பொழைச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்ப என்னதான் செய்யறது அப்படின்னு சொல்லி எல்லாரும் பிளான் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல ரெஸ்ட் ரூம்ல இருக்கிறனால தண்ணி தாவம் அடிக்குது ஹீரோவுக்கு. வாஷ் பேஷன் பக்கத்துலயே ஒரு கிளாஸ் இருக்கு. அந்த கிளாஸ் எடுத்து தண்ணியை குடிச்சுக்கிட்டே அப்படி பேசுறாரு. எனக்கும் கொஞ்சம் தண்ணியை கொடுங்கன்னு சொல்லிட்டு அங்க இருக்கவங்க எல்லாரும் ஆள் ஆளுக்கு தண்ணியை வாங்கி குடிக்கிறாங்க. ஹீரோ பேசிட்டு இருக்காரு. அவ சொன்னால இங்கேயே இருக்கணும்னு அதுக்கு என்ன அர்த்தம்? அதுக்கு ஹீரோயின் சொல்றாங்க, வேற என்ன, இங்க இருக்கணும்னா இந்த நைட்டுக்குள்ள நம்ம இதுல இருந்து தப்பிச்சு போகலைன்னா இங்கேயே மாட்டிக்க வேண்டியதாங்கிறத நம்ம குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படி சொன்னேன்னா இப்ப இதுக்கு என்ன பண்றது அப்படின்னு முடி அப்படின்னு தொடுறாங்க. அப்படி கொத்து கொத்தா முடி வருது. அவனோட விரலை பாரு, பூரா நகங்கள் ஒரு மாதிரி வளர்ந்துட்டு இருக்கு, பல்கள் ஒரு மாதிரி நமக்கு மாறிக்கிட்டே இருக்கு. நம்ம வெளியே இங்கிருந்து தப்பிச்சு போனாலும் இந்த சாபத்துல இருந்து நம்ம விடுபட முடியாது, இதையும் சேர்த்து சரி பண்ணணும். ஹீரோ சொல்றாரு, நம்ம இங்க இருந்து வெளியே போனா தானே அவங்க திரும்பி திரும்பி அந்த அமானுஷ சக்தி நம்மளை கொன்னுகிட்டே இருக்கு. நம்ம மேக்ஸ் சொன்ன மாதிரி இங்கேயே காலையில வரலும் இருக்கலாம், அதுக்கப்புறம் அந்த ஹவர் கிளாஸும் டைம் முடிஞ்சிரும், அதுக்கப்புறம் நம்ம தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப மெல்ல என்ன பண்றதுன்னு ஆக்சுவலா மெல்லுங்கிற பொண்ணை தான் தேடிட்டு இங்க வந்திருப்பாங்க. அந்த மெல்ல இப்ப எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேக்குறப்பயே ஹீரோ இருமிக்கிட்டே இருக்காரு. என்னடா ஆச்சு இருமிக்கிட்டே இருக்கா அப்படின்னு கேட்கும் போது டமால்னு ஹீரோ வெடிச்சு சதறிடுறாரு. பாத்டப்புக்குள்ள உட்காந்துருந்த நீனா எழுந்திருச்சு ஓடி போய் வாஷ் பேஷன்ல ஃபேஸ் வாயெல்லாம் கழுவிட்டு தண்ணியை குடிக்கிறாங்க. அதை பார்த்த மேகன் சொல்றாங்க, அந்த தண்ணியை குடிச்சிடாத, அவன் அந்த தண்ணியை தான் குடிச்சான் அப்படிங்கும் போதே நீனா சொல்றாங்க, நாமளும் தானே அந்த தண்ணியை குடிச்சோம் மேகன். நீனாவை வெடிச்சு சதறிடுறாங்க. என்னடா நடக்குது, இந்த ரூமுக்குள்ள இருக்க கூடாதுன்னு சொல்லும் போதே அந்த பைப்ல வந்த தண்ணி பிச்சுக்கிட்டு இவங்க மேல எல்லாத்தையும் சதறி அடிக்குது. ரெஸ்ட் ரூமை விட்டு வெளியே தெரிச்சுக்கிட்டு எல்லாம் ஓடி வர்றாங்க. திடீர்னு பார்த்தா மேகன் தப்புக்கடின்னு கீழே விழுந்துடுறாங்க. அவங்க எழுந்திருக்கிறதுக்கே ரொம்ப சிரமப்படுறாங்க. அப்பயே க்ளோவர் முடிவு பண்ணிடுறாங்க, மேகனும் மாட்டிக்கிட்டா அப்படின்னு. திடீர்னு பார்த்தா மேகனோட கால் அப்படி வெடிச்சு சதறுது. கொஞ்ச நேரத்திலேயே மேகனோட வயிறு பயங்கரமா ஊதி வெடிச்சு சதறி அங்கேயே மேகன் இறந்துடுறாங்க. அப்ப மேக்ஸ் கிட்ட சொல்றாங்க, மேக்ஸ் இன்னும் கொஞ்ச நேரம் தான் டைம் இருக்கு, ஏன்னா நீ பேசாம கொன்று, ஏன்னா நம்ம எல்லாருமே இறந்தோம்னா தான் மறுபடியும் ஒரு சர்க்கிள் வரும், மறுபடியும் பொழைச்சு இந்த பிரச்சனைக்கான தீர்வை காண முடியும், என்னை கொன்று அப்படின்னு சொல்றாங்க. மேக்ஸும் கழுத்தை நெருக்கிறாரு. இல்ல இல்ல என்னால முடியாது, இல்ல என்னை கொன்று அப்படின்னு சொல்றதுக்குள்ளேயே பாத்தீங்கன்னா மேக்ஸ் வெடிச்சு சதறிடுறாரு. அந்த அதிர்ச்சியில கீழே விழுந்துடுறாங்க க்ளோவர். அப்பதாங்க ஒருத்தர் வர்றாரு. யாடா இவன் புதுசா இருக்கே அப்படின்னு நிமிந்து பார்த்தா ஃபர்ஸ்ட் சீன்ல என் தங்கச்சியை காணோம் பாத்தீங்களான்னு ஒரு கடையில போய் இவங்க கேட்டிருப்பாங்க. ஒரு இடத்து பேரை சொல்லி அங்க போனீங்கன்னா அவங்க கிடைப்பாங்கன்னு சொல்லியிருப்பாரு. அதே ஆள் இங்க வந்து நின்னு நம்ம க்ளோவரை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. அதுக்குள்ள ஹவர் கிளாஸும் டைமும் முடிஞ்சு புதுசா மறுபடியும் டைம் ஆரம்பிக்குது. செத்தவங்க எல்லாருமே பொழைச்சு வந்துடுறாங்க.